கடந்த மாதத்தில் ஒரு பதிவு போட்டிருந்தேன். ஒரு ஜாதகத்தை வைத்து அந்த பெண் ஜெயிலுக்கு போவது, அது சம்பந்தமான பதிவு போட்டிருந்தேன். குரு இருக்கும் இடத்துக்கு ராகு வந்தால் சிறை பயணம், மரண பயம், எதை கண்டாலும் பயப்படுவது போன்றவை நடக்கும். ராகு இருக்கும் இடத்துல குரு வருவது, ஜெயிலுக்கு போவது. இந்த ஜாதகத்தில் கோச்சார சனியும் கூட சேர்ந்திருக்கிறார். ஒரிஜினல் ஜாதகத்தில் இருக்கின்ற ராகுவோடு கோச்சாரத்தில் உள்ள குருவும் சனியும் என இருவருமே சேர்கின்றார்கள். அப்போ ராகு, சனி, குரு ஜெயில் தண்டனை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இங்கே குரு என்றால் ஆண்களுக்கு தானே எடுக்கணும், இது பெண் ஜாதகமாச்சே என்ற கேள்வி வரும் என்று கடந்த பதிவுகள் நாங்கள் பார்த்திருந்தோம். வேத ஜோதிடத்தில் மறைந்தோ இந்த மாதிரி ஜெயிலுக்கு போகிறது இதுக்கெல்லாம் எப்படி தீர்மானிப்பாங்க? ஹாஸ்பிட்டல் ஸ்டேஷனுக்கெல்லாம் 12 எடுப்பார்கள். அதாவது லக்னத்துக்கு 12ஆம் வீட்டை எடுப்பார்கள். சுக்கிரன் பெண்ணை குறிக்கிறார். சுக்கிரனுக்கு 12இல் இந்த சேர்க்கை வருகிறது. இந்த ஜாதகத்தை பார்த்தீர்களேயானால் சுக்கிரனுக்கு 12இல் இந்த சேர்க்கை வருகிறது. அதாவது அந்த சுக்கிரனுக்கு 12ஆம் இடத்தில் கோச்சாரத்தில் குரு, சனி மற்றும் ராகு சேர்க்கை வருகின்றது. சரி, ஒரிஜினல் சுக்கிரனுக்கும் குரு சனியை ரிஷபத்தில் இருக்கிறதாக கொண்டு அதை மகரத்தில் வைத்தாலும் சுக்கிரனுக்கு 12இல் தான் இந்த சேர்க்கை ஏற்படுகிறது. ஆகையினால் தான் அந்த பெண் ஜெயிலுக்கு போனது. இங்கு பரிவர்த்தனை இருந்திருந்தால் தப்பித்து கொள்ளுவாங்க என்று அர்த்தம். இப்போ இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். மேச லக்கினம், லக்னத்தில் கேது, ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சந்திரன், கடகத்தில் சனி, துலாத்தில் ராகு, விருச்சிகத்தில் சூரியன் மற்றும் செவ்வாய், தனுசில் புதன், மகரத்தில் சுக்கிரன். கோச்சார அமைப்பையும் பார்க்கலாம். கன்னி லக்கினம், ரிஷபராசி, மேசத்தில் குரு மற்றும் சனி, ரிஷபத்தில் சந்திரன், கடகத்தில் ராகு மற்றும் சுக்கிரன், சிம்மத்தில் சூரியன் மற்றும் புதன், விருச்சிகத்தில் செவ்வாய், மகரத்தில் கேது. என்ன விதி என்றால் ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, ஒரிஜினல் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன், செவ்வாய், சனி இந்த மூன்றை மனதில் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும் திருமணத்துக்கு. திருமணம் என்றாலே இந்த மூன்று பேரும் நினைவுக்கு வரணும். இங்கு ஒரிஜினல் ஜாதகத்தில் சுக்கிரன் மகரத்தில் இருக்கின்றது, சனி கடகத்தில் இருக்கிறது, செவ்வாய் விருச்சிகத்தில் இருக்கின்றது. கோச்சார குரு சுற்றி வரும்போது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மூவரையும் பார்க்க வேண்டும். பெண்ணானால் முதலில் செவ்வாயை பார்த்து பிறகு சுக்கிரன் சனியை பார்க்க வேண்டும். ஆணானால் நிச்சயமாக முதலில் சுக்கிரனுக்கு பார்வை, சுக்கிரனுக்கு பார்வை வந்த பின் செவ்வாய் சனிக்கு பார்வை வரணும். அப்பத்தான் அவங்களுக்கு திருமணமாகும். இங்கு கோச்சாரத்தில் குரு மேசத்தில் இருக்கிறது. மேசத்தில் உள்ள குரு சுக்கிரனையும் பார்க்கல, செவ்வாயையும் பார்க்கல, சனியையும் பார்க்கல. எப்படி திருமணமானது? இந்த இடத்துல நாம் என்ன ஞாபகம் வைத்து கொள்ள வேண்டும்? இங்கு சூரியனோடு குருவை பார்க்கும்போது குரு வக்கிரத்தில் இருக்கின்றார். எப்போ ஒரு கிரகம் வக்கிரத்துக்கு போகின்றதோ அப்போ அந்த கிரகத்துக்கு பின்ராசியில் வைத்து பலன் பார்க்க வேண்டும். நான் ஏற்கனவே உங்களுக்கு கூறியிருக்கின்றேன். அப்போ இங்கு மீனத்தில் வைத்து பார்க்க வேண்டும். அதாவது குருவை மீனத்தில் வைத்து பார்க்க வேண்டும். அப்போ மீனத்தில் குரு இருந்தால் செவ்வாய் சனி இரண்டு பேருக்குமே திரிகோணத்தில் வருவார்கள். சுக்கிரன் 11இல், அதாவது எதிர் திசையில் இருக்கின்றார். ஆகையால் இவருக்கு திருமணமானது. இதில் இன்னொரு பாயிண்ட் இருக்குது என்னென்றால், எதிர்கால, அதாவது பிறக்கும் போதே சூரியனுக்கு 7இல் தான் குரு இருக்கின்றார். அப்படி என்றால் பிறக்கும் போதே குரு வக்கிரமாகத்தான் இருக்கிறார் என்று அர்த்தம். கூடுதலாக நீங்கள் பார்த்தீங்க என்றால் பிறக்கும் போதே குரு வக்கிரமாக இருப்பவர்களுக்கு கோச்சாரத்தில் குரு வக்கிரமாக இருக்கும் போதே தான் கல்யாணத்தை செய்து வைக்கின்றார். இந்த ஜாதகத்தை பாருங்கள். மீன லக்கினம், ரிஷபத்தில் சனி, கடகத்தில் கேது, கன்னியில் புதன், சூரியன் மற்றும் சுக்கிரன், விருச்சிகத்தில் குரு, மகரத்தில் செவ்வாய், சந்திரன் மற்றும் ராகு. இது ஒரு ஆண் ஜாதகம். இவருக்கு திருமணம் தாமதமாக காரணம் என்ன? கோச்சார குரு கன்னியில் கர்மகாரகன், களத்திரகாரகன், மங்களகாரகனை பார்த்தும் ஏன் திருமணம் தடைப்படுகிறது? குருவை கன்னியில் வைத்தால் சுக்கிரனோடு சேர்ந்திருக்கின்றார். செவ்வாய்க்கும் பார்வை இருக்கு, சனிக்கும் பார்வை இருக்கு. அப்போ ஏன் தடை? பொதுவாக ஆண் கிரகங்கள் எல்லாமே இரட்டப்பட வீட்டில் வருகிறது என்று வைப்போம். கொஞ்சம் வீக்கான ஜாதகம் என்று சொல்லலாம். அப்போ கொஞ்சம் லேட் ஆகும், திருமணத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும் என்று சொல்லலாம். அப்போ பகை கிரகங்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து கூட்டு கிரகங்களாக இருந்தால் இங்கேயும் திருமணம் நடக்க தாமதமாகும். மூன்றாவதாக முக்கியமான விடயம், மனதில் வைத்துக்கொள்ள வேண்டிய விடயம் இது. திருமணகாரகன் செவ்வாய் அவரது பகைவர்களாகிய ராகு, சனி, கேது மற்றும் புதன் இந்த நால்வரையும் செவ்வாய் பயணிக்கும் போது தொடுமையானால், அதாவது அடுத்தடுத்து அவர்களை சந்திக்குமேயானால் நிச்சயமாக தாமத திருமணம்தான். 30 வயதுக்கு முன்னம் கல்யாணம் ஆகாது. சாதாரணமாக திருமண வயது 24 என்று வைப்போம். ஒரு கிரகம் லேட் பண்ணி சென்றால் 3-4 வருஷம் தள்ளி போட்டுடும். 4 கிரகமும் லேட் பண்ணி சென்றால் 12 வருஷம் கண்டிப்பாக தள்ளி போட்டுடும். அப்போ சுமார் 36 வயது வரை லேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கோச்சாரத்தில் வரும்போது இடையில் எங்கேயாவது ராகு கேதுக்கள் சம்பந்தப்பட்டால் அவர்களுக்கு ராகு கேதுவை கடந்து வெளிவந்த பின் தான் திருமணமாகும். இல்லை என்றால் வராது. அது தடுத்து தள்ளி போட்டுடும்.
இந்த ஜாதகத்தில் செவ்வாய்க்கும், அதாவது செவ்வாய்க்கு அடுத்து வந்தால் சனி, அடுத்து சந்திப்பது கேது, அடுத்து சந்திப்பது புதன், இருக்கிற இடத்துல வேறு ராகுவோட சேர்ந்துருக்கு. அப்போது செவ்வாய்க்கு திருமணத்தை பண்ணி வைக்கக்கூடிய திருமணகாரகனுக்கு எதிர்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லலாம். அப்போது திருமணம் நடக்க தாமதமாகும். இது ஒன்று. அடுத்து இங்கு ஆண் கிரகங்களை எல்லாம் பார்க்கும்போது சனியை ஆண் கிரகமாக பார்த்தால் யார் வீட்டில் இருக்குது? பெண் வீட்டில் இருக்குது. இரண்டாவது ஆண் கிரகம் சூரியன், அவரும் பெண் வீட்டில் இருக்கின்றார். அடுத்த ஆண் கிரகமான குரு, அவரும் பெண் வீட்டில் இருக்கின்றார். அதற்கடுத்த ஆண் கிரகமான குரு செவ்வாய், அவரும் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஆண் கிரகம், அவர் பெண் வீட்டில் இருக்கின்றார். ராகுவையும் நாங்கள் ஆணாக எடுக்கின்றோம், அப்போ பார்க்கின்றோம், அப்போ அவரும் பெண் வீட்டில் இருக்கின்றார். ஆண் கிரகங்கள் எல்லாம் பெண் வீடுகளில் இருந்தால் நிச்சயமாக திருமணம் தள்ளி போகும். இது பொது விதி. இந்த விதிக்கு அப்பால் பட்டுத்தான் குரு வேலை செய்வார். குரு கன்னியில் இருக்கும்போது ஜாதகருக்கு 34 வயது என்று சொல்லலாம். இப்போ கல்யாணம் பண்ணக்கூடிய வயது வந்துவிட்டது. இங்கே நாம் என்ன செய்யணும் என்றால், சுக்கிரன் இருக்கிற இடத்துக்கு வந்த உடனே அதுக்கிடையிலேயே கேது வந்துடுறார். அப்போது அந்த கேதுவை க்ரோஸ் பண்ணணும். கேதுவை க்ரோஸ் பண்ணி சுக்கிரன் ஏழாவது நவாம்சத்தில் இருப்பதால் கிட்டத்தட்ட டிகிரி வைஸ் போட்டு பார்த்தால் 170 171 டிகிரியில் அவர் இருப்பார். ஏனென்றால் ஏழாவது நவாம்சம் என்பதனால் இன்னும் கோச்சார குரு 170 டிகிரிக்கு வரவில்லை. அப்போது அந்த 170 171 டிகிரியில் குரு சஞ்சரிக்கும் போது கிட்டத்தட்ட ஆகஸ்ட் மாதம் இவருக்கு திருமணமாகிவிடும். அந்த பாகைக்கு, அதாவது ஆகஸ்ட் அந்த பாகைக்குள்ளே நுழைகின்றார். அப்போது ஆவணியில் திருமணமாகும் என்று தைரியமாக சொல்லலாம்.